ஹாய், வணக்கம். நான் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு சாதாரணமான ஒரு வெண்டிக்காய் கறி. அந்த நாட்கள்ல எல்லாம் எங்கள் அம்மா அவங்க எல்லாம் எண்ணெய் நிறைய பாவிக்காம வெண்டிக்காய் பால் கறி வைப்பாங்க. அது நல்ல டேஸ்டாக இருக்கும். அதே போல் ஒரு முறையில் தான் நான் இப்போ உங்களுக்கு வெண்டிக்காய் கறி ஒன்று செய்து காட்ட போகிறேன். வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்க, நான் உப்பு எடுத்து வச்சிருக்கிறேன், மஞ்சள் எடுத்து வச்சிருக்கிறேன், வெந்தயமும் சின்ன சீரகமும் வறுத்தது வச்சிருக்கிறேன். இப்போ 200 கிராம் வெண்டிக்காய் வச்சிருக்கிறேன். ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் எடுத்து வச்சேன் நான், அதை வச்சிருக்கிறேன். 4 பச்சை மிளகாய் வெட்டி வச்சிருக்கிறேன். இவ்வளவுத்தையும் கொண்டு தான் நான் இந்த வெண்டிக்காய் கறியை செய்ய போகிறேன். இப்போ நான் ஒரு சட்டி எடுத்து அதுக்குள்ள இந்த வெண்டிக்காயெல்லாம் நான் கழுவி வச்சேன். எந்த தண்ணிக்கு போட்டு வெட்டக்கூடாது, கழுவி எடுத்து தான் வெட்ட வேணும். ஏனென்றால் ஒரு வீணித்தன்மை ஒன்று வரும். அதனால் நான் இதை வெட்டி போட போகிறேன். இப்படி ஷேப்பில் ஒரு சரிச்ச ஷேப்பில் வெட்டினீங்கன்னா கறிகள் நல்ல ஷேப்பாகவும் வடிவாகவும் இருக்கும். இப்படியே வெட்டி எடுத்துக்கொண்டு இந்த சட்டிக்குள்ளே இந்த வெண்டிக்காயை வெட்டுற வெண்டிக்காயெல்லாம் இந்த சட்டிக்குள்ளே வச்சுட்டு இந்த பாருங்க, இந்த வெண்டிக்காயை நான் இதுக்குள்ளே வெட்டி எடுத்துட்டேன். இப்போ நான் இதுக்குள்ள அரை டீஸ்பூன் உப்பு போட போகிறேன். உப்பை போட்டு இந்த உப்புக்குள்ள இந்த உப்பை போட்ட பிறகு கொஞ்சம் தண்ணி இப்படி தெளித்து விட போகிறேன். ஏனென்று சொன்னால் இந்த உப்பு தண்ணியிலே இந்த வெண்டிக்காய் வதங்கும். இப்போ பாருங்க, நான் இதையெல்லாம் அடுப்பில் வச்சிட்டேன் இந்த சட்டியை. இப்போ பாருங்க, நான் இந்த சட்டியை அடுப்பில் வச்சிட்டேன். இப்போ இந்த உப்பு தண்ணியிலே இந்த வெண்டிக்காயெல்லாம் வதங்கி வரட்டும். அதுக்கு பிறகு பார்ப்போம். இந்த பாருங்க, இந்த வெண்டிக்காயெல்லாம் இப்போ இந்த உப்பு தண்ணியிலே வதங்கி கொண்டிருக்குது. இப்போ நான் அதுக்கு பிறகு இந்த வெங்காயமும் இந்த உப்பு தண்ணியிலே வதங்குறதுக்கு நான் இந்த வெங்காயத்தையும் பச்சை மிளகாயையும் போட போகிறேன். போட்டு அந்த உப்பு தண்ணியிலே வதக்கி எடுக்க போகிறேன். எண்ணெயே இதுக்கு நான் விட இல்லை. ஏனென்று சொன்னால் இந்த வெண்டைக்காயெல்லாம் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இதை எண்ணெயை போட்டு எண்ணெயில் செய்தால் டேஸ்டாக தான் இருக்கும். ஆனால் இதுவும் ஒரு விதமான டேஸ்டில் இருக்கும். எனக்கு இந்த கறி நல்ல விருப்பம். அதனால் நான் அந்த நாட்களில் அம்மா அவங்க செய்கிற மாதிரி இதை நான் செய்து காட்ட போகிறேன். இது ஒரு மட்டக்களப்பு முறையில் செய்கிற ஒரு கறி தான். பார்ப்போம். இப்போ பாருங்க, இந்த வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் போட்டு வதக்கிட்டு இந்த கப்பில் அரை கப் தண்ணி பால் எடுத்து வச்சிருக்கிறேன். அதாவது கப்பி பால் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ நான் அதை விட போகிறேன். விட்டுட்டு மூடி விட போகிறேன். வெண்டிக்காயெல்லாம் அவியட்டும். இப்போ பாருங்க, சாரி, மஞ்சள் போட மறந்துட்டேன். மஞ்சள் போட போகிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் போடுறேன். அடுப்பை குறைச்சி விட்டேன் நான். இப்போ பாருங்க, இந்த வெண்டைக்காயெல்லாம் அவிஞ்சிட்டது. இப்போ நான் இதுக்குள்ள கட்டி பாலை விட முதலே தேசி புளி விட போகிறேன். இந்த பாதி எடுத்து வச்சிருக்கேன். இதில் தேவையான அளவு விட்டுட்டு பார்ப்போம். அப்பதான் அந்த வழுவழுப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். இப்போ நான் இந்த 1/4 கப் கட்டி பாலையும் விட போகிறேன். விட்டுட்டு இந்த கருவேப்பிலையை போட போகிறேன். போட்டுட்டு கொஞ்சம் அந்த முதல் விட்ட வடிவா இதை கொஞ்சம் மூடி வைப்போம். இப்போ வாங்க உப்பு புளியை டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
உப்பு கொஞ்சம் காணாத மாதிரி இருக்குது. இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு போடுவோம். இப்போ பாருங்க, இது கொதிச்சு கொண்டிருக்குது. இப்போ நான் இனி இது முடிய போகுது. நான் இப்போ இறக்கி எடுக்க போகிறேன். ஒரு இந்த அளவுக்கு ஒரு பிஞ்ச், ஒரு 1/4 டீஸ்பூன் போல சின்ன சீரகமும் வெந்தயமும் வறுத்து வச்சிருக்கிறேன். இப்போ அதை போட்டு இறக்க போகிறேன். இப்போ பாருங்க, உப்பு புளியெல்லாம் நல்ல அளவாகவே இருக்குது. உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் இந்த உப்பு புளியை போட்டு செய்தெடுக்கலாம். இது நல்ல டேஸ்டாக இருக்குது. நான் இப்போ இறக்கி எடுக்க போகிறேன். இது ஒரு அம்மா அவங்க அந்த நாட்களில் சமைக்கிற ஒரு முறை தான் இது. இந்த வெண்டைக்காய் மருத்துவ குணம் நிறைஞ்ச ஒரு பொருள். எண்ணெயை ஊற்றி அதை பயனில்லாமல் ஆக்காமல் இப்படி ஒரு முறையில் செய்து வச்சா உடலுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். நீங்களும் இதை இப்படி ஒரு முறையில் செய்து பாருங்கள். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் எனக்கும் ஒரு முன்னேற்றமாக இருக்கும். இதை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.